அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிடரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்று நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய ராசி பலனை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். இன்று குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் December 10, 2024. இன்று நாள் மேல் நோக்கி நாள். நட்சத்திரம் இன்று காலை 11:34 வரை உத்திராதி, பின்பு ரேவதி. திதி இன்று அதிகாலை 3:32 வரை நவமி, பின்பு தசமி. யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் மக நட்சத்திரம் பூரம், மகம் பூரம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம். நல்ல நேரம் காலை 7:45 டு 8:45, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45, மாலை அதாவது இரவு 7:30 டு 8:30. ராகு காலம் மாலை 3 டு 4:30. யமகண்டம் காலை 9 மணிலேருந்து 10:30. குளிகை மதியம் 12 டு 1:30. சூலம் இன்று வடக்கு, கருத்தில் கொள்ளுங்க. இன்று சூலம் வடக்கு. இப்போ ராசி பலன் சொல்கிறேன். ராசி பலன் பொறுத்த மட்டும் நட்சத்திரங்கள் வகையில் மாற்றங்கள் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் சந்திராஷ்டம நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும், ராசியை பொறுத்த மட்டும் அது இன்று அது வேலையை செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு நாள் சுமாராக தான் இருக்குது, கருத்தில் கொள்ளணும். அதுக்கு ஏற்றபடி அவங்க இந்த நாளை பயன்படுத்திக்கணும். இவங்க இன்று எந்த ஒரு வேலையை செய்தாலும் அடுத்தவங்க உதவி உங்களுக்கு தேவைப்படும். அதே போல் அடுத்தவங்களுடைய ஆதரவு தேவைப்படும், கருத்தில் கொள்ளணும். இவங்க ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு அதுக்கு அதாவது எப்படின்னா பிரதிபலனை எதிர்பார்ப்பாங்க. அதை கருத்தில் கொண்டு இன்று மேசராசிக்காரர்கள் இன்று நாளை மிகவும் கவனமாக கழிக்கணும். அதே போல் வீட்டில் இல்லத்தரசிங்கிட்ட அவங்க மனம் வரும், அதாவது அவங்க மனம் வருந்தபடி அவங்கள எதுவும் பேசக்கூடாது. நீங்கள் அமைதியாக இருந்தீங்களாவே இன்று உங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமைஞ்சிடும், கருத்தில் கொள்ளுங்கள். மேசராசியை பொறுத்த மட்டும் இன்று நாளை கவனமாக கழிக்கணும். அதன் அடிப்படையில் இந்த நாள் உங்களுக்கு அமையும்.
ரிஷபராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்க நாள் வந்து அருமையாக இருக்குது. அவங்க இன்று தொட்டதெல்லாம் வெற்றி தான் அவங்களுக்கு. அவங்க இன்று எந்த காரியத்தை வேணாலும் துணிஞ்சு செய்யலாம். இன்று ஏதாவது ஒரு கடன் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு அவங்களுக்கு சிறந்த நாள். திருப்பி அவங்கக்கிட்ட இவங்க கடன் வாங்க மாட்டாங்க. அதே போல் யார்கிட்ட உதவி கேட்டிருந்தாலும் இன்று அவங்களுக்கு உதவி கிடைக்க வேண்டிய நாள். வேலைகளை இன்று மிகவும் சுறுசுறுப்பாக செய்து முடிப்பார்கள். அது வீட்டில் இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, இன்று அவங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடிய நாளாக தான் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைது. இன்று அவங்களுக்கு நாள் மிகவும் அருமையாக இருக்குது. அதை கருத்தில் கொண்டு அவங்க இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்குது. அவங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு நன்மையிலே முடியும். அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருந்தாலும் அதுவும் நன்மையிலே முடியும். அவங்களுக்கு இன்றைய நாள் நல்ல வெற்றிகரமாக அமையக்கூடிய நாளாக இருக்குது. அவங்களும் இந்த நாளை வெற்றிகரமாக பயன்படுத்தி இந்த நாளில் பயனடையலாம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கணவன் மனைவியுடைய ஒற்றுமை இல்லத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும். அலுவலகத்தில் சக ஊழியருடைய நட்பு திருப்திகரமாக இருக்கும். மேலதிகாரியுடைய பாராட்டை பெறக்கூடிய நாளாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதை கருத்தில் கொண்டு இந்த நாளை மகிழ்ச்சிகரமாக கழிக்கலாம். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் மிகவும் சிறப்பு. கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாள் இன்னும் சுமார் தான். ஆனால் என்ன ஒன்றுன்னா, ஏதாவது எதிர்பார்த்துருந்தாங்கன்னா இன்று அவங்களுக்கு இப்போ ஒரு நண்பர்கிட்டேருந்து ஒரு உதவி கேட்டிருக்காங்க, இல்லை பணமே கேட்டிருக்காங்க வச்சுங்க. அந்த பணம் அவங்களுக்கு இன்று கிடைத்து அவங்கள் நிம்மதியாக இருக்கும் நாள் இன்று. ஆனால் இந்த நாளை பொறுத்த மட்டும் வெற்றியில் அடைய முடியாது. அதாவது எப்படின்னா வெற்றிக்கு பெறக்கூடிய நாளாக இல்லை, நிம்மதியாக இருக்கக்கூடிய நாளாக இது. இந்த நாளில் உதவி கிடைக்கலாம், அவங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கலாம். அலுவலகத்தில் எதிர்பார்த்த இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இல்லத்தரசிகள் ஏதாவது கணவர்கிட்ட எதிர்பார்த்துருந்தாங்கன்னா அந்த விஷயம் அவங்களுக்கு இன்று கிடைக்கலாம். அதில் அவங்க நிம்மதி அடைவாங்க. அதன் அடிப்படையில் கடகராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் சுமார் தான். ஆனால் பாதிப்புகள் அவ்வளோ இல்லை. அதுக்கு ஏற்றாப்புல இந்த நாளை பயன்படுத்துங்க. கடகராசிகளுக்கு மிக சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் வந்து சரியில்லை. ஏன்னா சந்திராசிரத்தினால நேரமும் சரியில்லை, இன்று நாளும் சரியில்லை. அவங்க இன்று வாகனத்திலலாம் செல்லக்குள்ள, அலுவலகத்துக்கு செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். அதே போல் வாகனத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி பெட்ரோல் இருக்குதா, டயரில் காற்று இருக்குதா, பிரேக் ஒயர் கரெக்டாக இருக்குதா, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இன்று சிம்மராசிக்காரர்கள் அலுவலகத்துக்கே வண்டியை செக் பண்ணிட்டு தான் செல்லணும். ஏன்னா அவங்க அந்த வண்டியினால் பாதிப்பு அடையக்கூடிய நாளாக தான் இருக்குது. இவங்க இன்று அடுத்தவங்க உதவி நான் அதிகமாக நாட வேண்டியது இருக்கும். அது அலுவலகமாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் எங்கன்னா போனாலும் சரி அடுத்த உதவியை நாடி தான் ஆகணும் என்று அவங்க இந்த சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால போக்குவரத்து விதிமுறைகள்லாம் கரெக்டாக கையாண்டு போனால் அதே போல் கவனமாக போகணும். வண்டி வாகனத்தில் போகல வேகத்தை தவிர்த்துட்டு பொறுமையாக போகணும் சந்திராஷ்டமத்தினால. அப்போ தான் அவங்க இந்த சிம்மராசிக்காரங்க இந்த நாளை மகிழ்ச்சிகரமாக கழிக்க முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். கன்னிராசியை பொறுத்து மட்டும் இந்த நாள் வந்து அவங்களுக்கு சுமார் தான். அவங்க வீட்லேயும் சரி அலுவலகத்திலும் சரி அமைதியாக இருந்துட்டாங்களாவே இந்த நாள் அவங்களுக்கு வெற்றிகரமாக அமைஞ்சிடும். தேவையில்லாமல் வார்த்தை கொடுத்து தேவையில்லாமல் மாட்டிக்கூடாது. அப்படி மாட்டிக்கிற நாளாக தான் இன்று கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. அவங்க எந்த இடத்துல சென்றாலும் அந்த இடத்துல மௌனம் காப்பது இன்று அவங்களுக்கு சிறப்பு. வாயே திறக்காமல் இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த நாள் வெற்றிகரமான நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் அமைஞ்சிடும். கருத்தில் கொள்ளணும். துலா ராசியை பொறுத்து மட்டும் இன்று நாள் வந்து அவங்களுக்கு மிக அருமையாக இருக்குது. அவங்கள இன்று கூட இருக்கிற சக ஊழியரும் சரி, வீட்டில் இருக்கிற இப்போ கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவங்கள இன்று ஒரு படி அதிகமாகவே புகழ்வாங்க. கருத்தில் கொள்ளுங்க. இன்று புகழுக்கு அதுதான் புகழின் உச்சி தொடக்கூடிய நாளாக துளாராசிக்காரங்களுக்கு இருக்குது. கருத்தில் கொண்டு அதில் பயன்பெறுங்க. ஆனால் கண்டிப்பாக இன்று யாராச்சும் உங்களை புகழ்வாங்க. துளாராசிக்காரங்க இருந்தால் இன்று அதை நீங்கள் உணரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அலுவலகத்துலேயாலும் சரி, இல்லை நண்பர்கள் மூலியமாக சரி, இல்லை வீட்லேயும் சரி, யாராச்சும் உங்களை இன்று கண்டிப்பாக புகழ்வாங்க. உங்களுக்கு இந்த நாள் மிகவும் வெற்றி தர நாளாக இருக்குது. நீங்கள் இந்த நாளில் எந்த முயற்சி வேணால் எடுத்து அதாவது அதில் நீங்கள் வெற்றி பெறலாம். துளாராசியை பொறுத்த மட்டும் இன்று இந்த நாள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் நாள். அதை கருத்தில் கொண்டு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கும் நல்ல அருமையாக இருக்குது. இன்று அவங்களுக்கு எப்படின்னா மனம் மகிழும் நாள், சுகமாக இருக்கக்கூடிய நாள், கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகமாகும் நாள், அலுவலகத்தில் அவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும் நாள், சக நண்பர்களிடமும் பாராட்டு கிடைக்கும், மதிப்பு மரியாதை உயரும். கருத்தில் கொள்ளணும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். கணவன் மனைவியிடையே எப்படின்னா அன்பு அதிகமாக இருக்கும். இன்று எங்கன்னா வெளியே சென்று வரலாம்னு சொல்லி செல்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இன்று அவங்களுக்கு மிகவும் சுகமான நாள். இன்று சுகமாக அவங்க வந்து இந்த நாளை கழிக்கலாம். கருத்தில் கொண்டு அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்று லாபம் தரக்கூடிய நாள். அவங்களுக்கு இப்போ எங்கன்னா உதவி கேட்டிருந்தாருன்னா அது கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த சிறு தொழில் செய்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க தான் இப்போ தக்காளி, வெங்காயம் இல்லை சொந்தமாக கடை வச்சுருக்காங்க. அது போல் இருந்தாலும் இன்று அவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்க வேண்டிய நாள், உதவி கிடைக்க வேண்டிய நாள். அவங்க எதிர்பார்த்ததெல்லாம் இன்று வந்து கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கு சிறப்பாக இருக்குது, லாபகரமான நாளாக அமைந்திருக்குது. அதை கருத்தில் கொண்டு இன்று தனுசு ராசிக்காரர்கள் அவங்கள் இந்த நாளை வெற்றிகரமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். கருத்தில் கொள்ளுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி தான். அவங்களுக்கும் இன்று நாள் மிக அருமையாக இருக்குது. அவங்க ஏதாவது எதிர்பார்த்து எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை அவங்களுக்கு இன்று வெற்றியிலே தான் முடியும். கருத்தில் கொள்ளணும். அவங்களுக்கு வெற்றி, புகழ், பாராட்டு கிடைக்க வேண்டிய நாளாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிகவும் அருமையாக அமைந்திருக்குது. அதுக்கு ஏற்றா போல இந்த நாளை நீங்கள் பொன்னான நாளாக மாற்றிக்கொள்ளலாம். எதுக்காச்சும் அதாவது எதாவது எதிர்பார்த்து நீங்கள் வந்து போட்டி பந்தயத்தில் கலந்துனாலும் சரி, இல்லை நான் ஒரு தேர்வு எழுதினாலும் இன்று சரி, எதுவாக இருந்தாலும் இன்று மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக அமைவதால் இது தொட்டதெல்லாம் வெற்றியில் முடியும். கருத்தில் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் அவங்களுக்கும் இன்று நாள் மிகவும் அருமையாக இருக்குது. அவங்களுக்கு இந்த நாள் அதாவது சிறு தொழில் வியாபாரம், தக்காளி வெங்காயம் செய்கிறவங்களுக்கு, சொந்தமாக கடை வச்சிருக்கலாம், வரவு இரட்டிப்பு ஆகும் நாள். கருத்தில் கொள்ளுங்க. அதன் அடிப்படையில் இன்று கூடுதலாக உழைப்பை செலுத்தினால் இன்றும் அதிகமான வருமானத்தை வந்து கும்பராசிக்காரர்கள் பெறலாம். அதில் கருத்தில் கொண்டு நீங்கள் இந்த நாளை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு ஒரு நாளும் பொன்னான நாள். வாய்ப்பு கிடைப்புக்குள்ளே நம்ம பயன்படுத்திக் கொள்ளணும். வாய்ப்பு இல்லாதப்ப அந்த நாளை நம்ம தேடனா கிடைக்காது. ஒரு ஒரு நாளும் நம்மளுக்கு எந்த வெற்றியை தருதோ அந்த வெற்றியின் அடிப்படையில் பயன்படுத்தினா அந்த நாள் கண்டிப்பாக நம்மளுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாடையும். கருத்தில் கொள்ளுங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் இன்று வரவு இரட்டிப்பு ஆகும் நாள். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் வந்து எப்படின்னா சுமார் தான். சுமார் கூட இல்லை, அதை விட கம்மி தான். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் அவங்களுக்கு இன்று களைப்பாகவும் சலிப்பு தன்மையாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த உடல் வந்து ஒரு ஆக்டிவாக இருக்காது. ஒரு சோர்ந்து போனால் போல தான் இன்று இருப்பாங்க. அவங்களால இன்று உற்சாகமாக வேலை செய்ய முடியாது. அலுவலகத்திலையும் சரி, வீட்லேயும் சரி. இன்று அவங்களுக்கு எப்படின்னு சொன்னப்போனால் உடல்நிலை ஒத்துழைக்காத நாள். அதை கருத்தில் கொண்டு அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீன ராசியை பொறுத்து மட்டும் இன்று அவங்களுக்கு அலுவலகத்திலையும் இல்லத்திலையும் பார்த்து கவனமாக நடந்துக்கணும். வேலை உங்களால் முடியினாலும் பொறுமையாக பண்ணுங்கள், ஒன்றும் தவறு கிடையாது. அவசரமாக பண்ணிவிட்டு ஒரு தப்பான முடிச்சு கொடுத்துட்டு, அதை எப்படின்னா ஒரு வேலையை சொல்கிறாங்கன்னா அதை நம்ம கரெக்டாக செய்யணும். இந்த சோம்பேறித்தனம் போல் இருந்துட்டு உக்காந்துட்டு எங்கேயோ ஞாபகத்தை வச்சுட்டு வேலை செய்யுதுன்னா வேலையில் பாதிப்பு வரும். அதை கருத்தில் கொண்டு இந்த நாளை நீங்கள் வந்து பயன்பெறுங்க. இப்போ நான் சொன்ன அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ராசியை பொறுத்த மட்டும் இந்த ராசி பலன் பொருந்தும். நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் மாறுபடும். ஆனால் சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியும் நட்சத்திரமும் இணைந்து வேலை செய்யும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த இன்று சிம்ம ராசிக்காரர்கள் மட்டும் அவங்க எந்த வேலையை செய்தாலும், வண்டி வாகனத்தில் போனாலும், யார்கிட்ட இல்லத்தில் பேசினாலும் அலுவலகத்தில் பேசினாலும் மிகவும் தெளிவாக பேச வேண்டும். வார்த்தையை விட்டுட்டு இந்த நாளில் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிருங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேச முடியாது. அதை கருத்தில் கொண்டு இந்த நாளை அனைத்து ராசிக்காரர்களும் வெற்றிகரமாக இந்த நாளை கழிக்கும்படி எம்பெருமான் சிவனருளும் முருகப்பெருமான் அருளாலும் முற்பெருங்கடவுள் விநாயகப் பெருமான் துணையாலும் இந்த நாள் அனைவருக்கும் வெற்றி தரும் நாளாக அமையட்டும் என்று இறைவனிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.